அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வியூவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வியூவர்ஸ், மிக முக்கியமான ஒரு தினத்தை நாங்கள் முன்னோக்கி கொண்டிருக்கிறோம். அதனால மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டு போகணும். அவசரமாகவே இதை சொல்லி ஆகணும்னு தான் நான் இப்போ வந்து பேசிக்கொண்டிருக்கிறேன், காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அதாவது நாங்கள் எல்லாரும் Sri Lanka வில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நாளைக்கு, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து மிக முக்கியமான ஒரு தினம், ஜனாதிபதி எலெக்ஷன் நடக்கக்கூடிய தினம். இதில் வந்து நாங்கள் எல்லாரும் மிக முக்கியமாக நாங்கள் எல்லாருமே பேசிக்கொண்டிருக்கிறோம், இவர் வந்தால் சரி அவர் வந்தால் சரி என்று. அல்லாஹ் போதுமானவன். நாங்கள் அக்கீதாக்கு மாற்றமான நிறைய விஷயங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் எல்லாரையும் பாதுகாக்கணும், எல்லாருடைய பாவங்களை மன்னிக்கணும். அதோட நாங்கள் செய்ய அவசரமாகவே நான் பேச வந்த விஷயத்துக்கு நான் அவசரமாகவே வந்துடுறேன். அதாவது நாங்கள் பேசிக்கொண்டிருந்த மாத்திரம் போதா நாங்கள் வந்து எங்களோட செயல்பாட்டில் கொண்டு வரணும். எப்படி செயல்பாட்டில் கொண்டு வரேன்னு சொன்னால், ஒவ்வொருத்தரும் வந்து நாங்கள் எங்களோட பிரார்த்தனைகளில் எவ்வளோ அதிகமாக பிரார்த்தனை செய்யணுமோ அவ்வளோ அதிகமாக பிரார்த்தனை செய்கிற. அதே போல் ஒரு மிக முக்கியமான ஒரு dua ஒன்று கூட இருக்குது. அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யகாஃபுக ஃபீனா வலா யர்ஹமுனா என்ற dua அதிக அதிகமாக ஓதிட்டு வாங்க. ஏன்னு சொன்னால் இது வந்து சின்ன ஒரு dua தான், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஓதையிலும். இது வந்து இது வந்து சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி பெரியாக்களா இருந்தாலும் சரி எல்லாருக்குமே ஓதையிலும் இந்த துவாவை. இது வந்து சின்ன பிள்ளைக்கும் எங்களோட நாட்டுக்கு வரக்கூடிய தலைவர், அதாவது ஜனாதிபதி, சின்ன பிள்ளைக்கும் அவர் தான் ஜனாதிபதி, பெரிய ஆளுக்கும் அவர் தான் ஜனாதிபதி. அதனால நாங்கள் வந்து பெரியாக்கள் தான் ஓதணும் சின்னாக்கள் தான் ஓதணும் இல்லை, எல்லாருமே இன்ஷா அல்லாஹ் அதை அதிகமாக ஓதிட்டு வாங்க. அதோட மிக முக்கியமாக எலெக்ஷன் தினமாண்டு நாங்கள் வந்து எலெக்ஷனை போட்டோமா வீட்டில் இருந்தோமாண்டு இருக்கிறதே தவிர வெளியில போய் கைவார அடிச்சு கொண்டு இருக்க வானம். அது மட்டுமல்ல, எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் பார்க்குற நேரத்தில் கூட வந்து அவங்க அவங்க அவங்களோட வீட்டில் இருந்து கொண்டே பார்க்குறது சிறந்தது. வெளியில போய்த்து இந்த திரை போட்டு ஒன்று சேர்ந்து எல்லாம் பார்க்க வானம். அது வந்து கவர்மெண்ட் கூட தடுத்திருக்குது இந்த விடயத்தை. அதனால நான் இதை வந்து இந்த இந்த விஷயத்தை நான் வைக்கிற காரணம் வந்து அதிக அதிகமாக நீங்கள் dua செஞ்சுட்டு வாங்க, dua ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு இந்த நாட்டு மக்களுக்கு எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஏற்றமான இந்த நாட்டு மக்களுடைய கவலை அவருடைய கவலை எடுத்து நடக்கக்கூடிய ஒரு தலைவரை, பொருத்தமான இந்த நாட்டுக்கு பொருத்தமான ஒரு தலைவரை இன்ஷா அல்லாஹ் அல்லாட்ட நாங்கள் கேட்போம். அதனால அதிகமாகவே இந்த துவாவை ஓதணும் என்ற நீ நீயத்திலே, இந்த dua ஓதணும் என்ற நோக்கத்திலே தான் இந்த காணொலியை உங்களுக்கு அவசரமாக தரணும் என்று நான் இப்போ இந்த காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அதே போல் நீங்களும் இன்ஷா அல்லாஹ் செய்ய வேண்டிய வேலை என்னன்னு சொன்னால், நீங்கள் உங்களுடைய செயல்பாட்டில் நீங்கள் கொண்டு வாங்க, அதிக அதிகமாக இந்த dua ஓதிட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, இந்த காணொலியை நீங்கள் ஏனைய மக்களுக்கு ஷேர் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வந்து இந்த காணொலியில் எனக்கு காணொலியில் விஷயம் இல்லை, ஆனால் இந்த துவால தான் விஷயம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை ஓதிட்டு வருவாங்க. அல்லது நீங்கள் காணொலி அனுப்பினோ இல்லையோ இந்த துவாவுடைய விஷயத்தை வந்து நீங்கள் பிற மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னு சொன்னால் அவங்க ஓதுறது மூலமாக அவங்களுக்கும் நன்மை வந்து கொண்டிருக்கும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா மிகவும் முக்கியமான ஒரு பொருத்தமான ஒரு தலைவர் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தருவான். அந்த நோக்கத்தில் எல்லாருமே இன்ஷா அல்லாஹ் இந்த dua ஓதுங்க. அதோட மிக முக்கியமாக என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து நீங்கள் யாருக்கு வாக்களிக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் யாருக்கும் பப்ளிக் பண்ணி கொண்டிருக்க வானம். அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் நான் முக்கூ முற்கூட்டியை சொல்லிக்கொள்கிறேன், நீங்கள் வந்து வாக்களிக்கிற வாக்களிக்க முன்னாலேயும் தான் வாக்களித்ததுக்கு பின்னாலேயும் தான் யார் எவருக்குன்னு ஒன்றும் சொல்ல சொல்லிக் கொண்டிருக்க வானம். இது வந்து நான் அவசர அவசரமாக பேசக்கூட காரணம் வந்து சில வேளை இதில் சில பிழைகள் இருக்கக்கூடும். நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன்லையும், அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன்லையும் ஆல் கொடுத்து கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் வேறு வேறு காணொலிகள் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் மீட் பண்ணுவோம். அதோட இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை கட்டாயமாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.